வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, மற்றவர்களை கெடுப்பான், ஆனால் உங்களுக்கு மட்டும் கொடுப்பான். அவன் யார்? அதுவும் குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில 19 வருடங்களை எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய எண்ணப்படி வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகத்தினுடைய பலங்களை பற்றி இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலங்களை பதிவிட்டாச்சுங்க. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுங்க. துலாமில் பிறந்த நண்பர்களே, thulam என்றால் தராசு, தராசு என்றால் எடை போடக்கூடியது. நியாய தர்மத்தை சரியாக எடை போடக்கூடிய ராசினர் இந்த thulam ராசியினர். அப்படிப்பட்ட உங்களுக்கு நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரபகவானுடைய திசை கண்டிப்பா வந்தே தீரும். உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடந்தே தீரும். இந்த சனிவானுடைய திசை 19 வருடங்கள். துளாராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தா சித்திரை, சுவாதி, விசாகம். இதுல சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசையும், சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது ராகு திசையும், விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பிறக்கின்ற பொழுது குரு திசையும் நடக்கும். ஆனா அந்த குரு திசையை தாண்டி சனி திசை கண்டிப்பா நடந்தே தீரும். அப்போ இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு சனி திசை வாழ்ந்தே தீரும். அந்த சனிவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? சனிவானை பொறுத்த வரைக்கும் thulam ராசியில தான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. அதனால தன்னுடைய வீடு, தான் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு, அந்த வீட்டுக்கு நிறைய விஷயத்தை அள்ளி கொடுப்பார் இந்த சனிவான். பொதுவாக சனி திசை என்றால் மற்ற எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவிட்டி இருக்கும். ஸோ எதிர்பாராத விபத்து, வம்பு வழக்கு பிரச்சனை, தனிமை, விரக்தி போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனா துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இளமை பருவத்துலதான், அது முக்கியமா திருமண வாழ்க்கை முடித்த தருணத்துலதான் அந்த சனி திசையை வந்தே தீரும். அப்போ குழந்தைகள், வீடு, மனை இதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை சனி திசை வந்து தீரும். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு என்னத்தை கொடுப்பார் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரலாம். சனிவான் உங்களுடைய துலாமிற்கு 4ஆம் இட மகரத்திற்கும் 5ஆம் இட கும்பத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். சோ 4க்கும் 5க்கும் உரியவர். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல 4ஆம் வீடுங்கிறது சுகஸ்தானம், 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ அதுல கண்டிப்பா நன்மைதான் செஞ்சாவார். அப்போ சனிவான் உங்களை நீங்கள் எப்படியாக இருந்தாலும் உங்களை ஏதாவது ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் ஏற்படுத்தி உங்களை வீடு மனை வாங்க வைத்து விடுவார், வீட்டை கட்ட வைத்து விடுவார், சொத்துக்காக சண்டை போட வைத்து விடுவார். சரிங்களா? உங்களுடைய உரிமையான சொத்துக்களை கேட்க வைத்து விடுவார். அதுல எந்த தடையும் இல்லை. அதே போல படிப்பு, கல்வி, எப்படினாலும் உங்களை ஏதாவது ஒரு கலையை கற்றுக்கொள்ள வைத்து விடுவார். கல்வி இப்ப ஏதாவது ஒண்ணு படிக்க வச்சிருவாரு. படிக்க வைக்க உங்களுக்கு தோது இல்லைன்னா கூட உங்களுடைய தொழில் ரீதியான ஏதாவது ஒரு கலையை, ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்குவீங்க. அப்படி கத்துக்க வைப்பாரு இந்த சனி பகவான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அசையும் அசையா வண்டி வாகனங்களை வாங்குவீர்கள். கண்டிப்பா வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. வீட்டுல ஏதாவது ஒரு செல்லப்பிராணி வளர்க்க பாக்கியம் உண்டு, கண்டிப்பா செய்ய வைப்பார்.
அம்மாவுடைய உடல்நிலை கொஞ்சம் கவனம் அக்கறை தேவை. தாய் வழி உறவுகளோடு சில மனக்கசப்புகள் ஏற்படும், கொஞ்சம் பார்த்துக்கணும். ஐந்தாம் வீட்டுக்கும் அவரே அதிபதியா இருக்கிறாரு. காதல் சமாச்சாரம் வீட்டுல கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ காதல் அப்படின்ற விவகாரம் வரும். காதல் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. குலதெய்வத்தினுடைய வழிபாடு அதிகமா செய்வீங்க. தெய்வ வழிபாடு, ஆன்மீகம், சேவைகள், சமூக சேவைகள் போன்ற விஷயத்துல ஈடுபடுவீங்க. சில பேர்த்துக்கு அரசியலோ அல்லது சினிமாலேயோ தொடர்பு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த சனி திசை காலகட்டங்கள்ல வேலை வாய்ப்பு நல்லதும் அமையும். அதுல அரசு உத்தியோகம் அமையறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு. மேலும் இந்த ஒரு காலத்துல சொந்த தொழில் பெரிய அளவு உங்களுக்கு கை கொடுக்காது. சொந்த தொழில் செய்தாலும் நீங்கள் முதலாளியாகவே இருந்தாலும் நீங்களும் களத்தில் இறங்கி ஒரு தொழிலாளி போல் இறங்கி நின்று அந்த வேலையை பார்த்தால் அந்த தொழில் நீடித்து நிற்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. மேலும் இந்த சனி திசை நடக்கும்போது காலில் சின்ன சின்ன வலி பிரச்சனைகள் அடிபடுறது போன்றது சகஜமா நடக்கும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. மறைமுகமான சில வேலை தொழில் மூலமாக நிறைவான லாபங்கள் கிடைக்கும். விவசாயம், நிலக்கரி, கல்குவாரி மற்றும் கட்டுமான சம்பந்தமான தொழில்துறைகள், civil department, electronical department, mechanical department, so இந்த துறைகள் எல்லாமே உங்களுக்கு வேலையையும் தொழிலையும் ஏற்படுத்தி கொடுத்து பணத்தை கொட்டி கொடுக்கும் இந்த சனி திசை. ஸோ மற்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப நெகட்டிவிட்டி பண்ணக்கூடிய சனிவான் உங்களுக்கு மட்டும் அள்ளி கொடுப்பார். அதுவும் மற்ற எந்த கிரகம் தடுக்க முடியாத அளவிற்கு ஒரு யோகத்தை அள்ளி கொடுப்பார். சரிங்களா? அப்படிப்பட்ட சனிவானுக்கு நீங்க வழிபாடும் கண்டிப்பா பண்ணணும். அந்த வழிபாடு அப்படின்றது ஊனமானவர்களுக்கு, குறிப்பா சனிக்கிழமை அன்று வாரந்தோறும் ஊனமானவர்களுக்கு உணவு தானம் அல்லது கருப்பு நிற வஸ்திர தானம் கொடுக்கலாம். தோல் நோய் உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம். சனிவானுக்கு கண்டிப்பா மாலை 6 மணிக்கு மேல் சனிக்கிழமை அன்று எள்ளு தீபம் ஏற்றி வணங்குவது ரொம்ப சிறப்பை தரும். சரிங்களா? மேலும் அமாவாசை தினம் அன்று காக்கைகளுக்கு உணவு வைப்பது பித்ருதோஷத்தை நீக்கி சனிவானுடைய அருளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடுகள்ல எது உங்களுக்கு தோதோ அதை நீங்க தாராளமா பண்ணிங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த இப்போ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.